ரோகரா.
ஆன்மாவை என் ஆன்மா அறிய விடுவாயோ கந்தா.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடிபோற்றி வாழி திருநாவலூர் வன்றொன்.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து பதினோராவது பூசைகள் நடைபெற காத்திருக்கின்றன. இன்னும் வந்து பூசைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. சரியாக அஞ்சு மணி ஆகுது, அஞ்சு ஆறு ஆகுது டைம். இந்த நேரத்துக்கு பிறகுதான் இந்த உள்வீதிய நல்லூரான் வலம் வந்து வெளிவீதிக்கு வரப்போகிறார். இன்றைக்கு வந்து புதுசாக நடக்க போகிற விஷயம், இது வளமையாக நடக்கிற விஷயம் தான். இன்றைக்கு வந்து மூன்று பேரும், அதாவது முருகன், வள்ளி தெய்வானை எல்லாம் தனித்தனி வாகனங்களில் எழுந்தருளி வரப்போகிறார்கள். இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலி தான் அமையப்போகுது. அதை விட இன்றைக்கு எப்ப எப்படியான அந்த அலங்காரத்தோடு வருகிறார்கள் என்ற விடயங்களை உங்களை பகிரப்போகிறேன். அதை விட வெளியில் நடக்கின்ற நிகழ்வுகள், வேறு என்னென்ன நிகழ்வுகள் நடக்குதோ இந்த நல்லூர் ஆலயத்தில் இந்த பதினோராவது திருவிழாவில் அனைத்தையும் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். வேற என்ன உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பது தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இல்லை, முன்னுக்கு பாருங்க மக்களே, இந்த சாமி தூக்குற இந்த மரமெல்லாம் கொண்டு போய் நான் உள்ளுக்குள்ள கோயிலுக்குள்ள.
திருச்சிற்றம்பலம். புள்ளிக்கலாபமயிலேறும் வேலவ புண்ணியரே, தெள்ளித் தெளிந்தவர் சித்தத்திலோரும் தெளியமுதே, வள்ளி குகந்தவனே முருகா மறவாமல் எனைக் காக்க வெள்ளிக்கிழமை வருவாய் நல்லூரில் வாழ் வேலவனே என்று அங்கே ஜோகர் சுவாமிகள் தனது நற்சிந்தனை பாடலிலே குறிப்பிடுகின்றார். அப்படிப்பட்ட அந்த வெற்றிவேற் பெருமான் இதுவரை காலமும் இன்று பதினோராவது நாள் மகோத்சவ பெருவிழா பெருமானுடைய இந்த புண்ணிய சேஸ்திரத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிகாலை பெருமான் உள்வீதியிலே வலம் வந்து தன்னை வந்து வணங்குகின்ற அடியவர்களுக்கு அருட்காட்சி கொடுத்த வெற்றிவேற் பெருமான் இன்று மாலை வள்ளி தெய்வானை சமேதராக அலங்கரிக்கப்பட்ட திருவாசிகளில் கூடிய அந்த சாத்துப்படியுடன் வள்ளி தெய்வானை இச்சாசக்தி ஞானாசக்தி என்று கூறப்படுகின்ற அந்த இரண்டு சக்திகளும் தனித்தனியாக இதுவரை காலமும் ஒன்றாக வந்த பெருமாட்டிகள் இன்று முதல் அங்கே திருவாசி அலங்கரிக்கப்பட்ட திருவாசியிலே தனித்தனியாக அந்த பச்சைமயில் வாகனத்திலே வருகை தந்து காட்சி கொடுக்கின்ற காட்சி இடம்பெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைய மகோத்சவத்திலே உள்வீதியிலே பெருமான் வரும்போது அங்கே மங்கள வாத்தியங்கள் பதிலாக இன்று அந்த பன்னிரு திருமுறையிலே எங்களுடைய நாயன்மார் தந்த tamil வேதம் என்று சொல்லப்படுகின்ற திருமுறைகள் இன்று ஓதப்பட இருக்கின்றன. உண்மையிலேயே இந்த ஆலயத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு வைபவமும் எங்களுடைய ஈழமணி திருநாட்டிலே இருக்கின்ற ஏனைய ஆலயங்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. காரணம், இன்று எங்களுடைய சிறுவர்கள் மத்தியிலே தேவார திருவாசகங்கள் அருகி போகின்ற இந்த காலகட்டத்திலே இன்று எம்பெருமான் அங்கே தேவார முதலிகள் என்று சொல்லப்படுகின்ற திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் போன்றோர் அருளிய அந்த tamil வேதத்தை அங்கே அந்தணர் சிவாச்சாரியார்களும் ஓதுவார்களும் ஓத பெருமான் உள்வீதியிலே வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறும். ஆகவே எங்களுடைய இளம் சந்ததியினர் இந்த தேவார திருவாசகங்களை தங்களுடைய இல்லங்களிலே, பாடசாலைகளிலே, தங்களுடைய சமூகத்திலே தினந்தோறும் இந்த தேவார திருவாசகங்களை ஓத வேண்டும் என்ற ஒரு செய்தியை பெருமானுடைய ஆலயத்திலே நடைபெறுகின்ற விழாக்கள் எடுத்து காட்டுகின்றன. புகலியர்கோன் வெப்பொழித்த போலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்றொண்டர் போற்றி, ஊழிமலி திருவாதவூர் திருத்தாள் போற்றி என்று அங்கே அந்த நாயன்மார்கள் எமக்கு தந்த அரிய பொக்கிசமான இந்த தேவார திருவாசகங்களை சைவ மக்களாகிய நாங்கள் என்றும் காத்து காப்பது எங்களுடைய தலையான கடமையாக உள்ளது என்ப செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இந்த பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்து வணங்கி கொண்டிருக்கணும் பார்த்தீங்களா?
பாருங்க மக்களை, வடக்கு வாசல் கோபுரத்தால் அந்த பகுதியால் பாருங்க அவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்க வடக்கு வாசல் கோபுரம். அதில் வந்து ரெண்டு பேர் பாருங்க, சின்ன ஒரு முருகனை வச்சு ஃபோட்டோ எடுத்து வைக்கணும் பாருங்க. இங்கே பாருங்க இவ்வளோ பேர் இருக்கிறோமான்னு சொல்லி சாமி வந்து இப்போ உள்வீதியை சுற்றி கொண்டு இருக்க பாருங்க. இதில் பாருங்க இவ்வளோ பேர் வந்து இருக்கிறோமாண்டு.
போட்டு தெரிஞ்சு கொடுக்கணும். ஆ போயிட்டு
இதில் பாருங்க ஒரு சின்ன ஒரு ஏணி கொண்டு வரீங்க, வித்தியாசமான ஏணி கொண்டு பாருங்க. ரோகரா
ஹரிஹர
கிரௌண்டா வேற.
பாருங்க மயிலை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குதுன்னு. ஓ
இல்ல இல்ல இல்ல.
நல்லூரா கூகாயன என் கிளை கூடிய போகாவகைமை பொருள் பேசியவா நாகாச்சலவே லவணானுதவி தியாக சுரலோக சீதாமணியே கூகாயன என் கிளை கூவியழ போகாவகைமை பொருள் பேசியவா கூகா கூகாயன என் கிளை கூடியழ மெய்ப்பொருள் பேசியவா யமன் வந்து என்னை கொண்டு போகும் பொழுது, யமன் வந்து என் உடலை கொண்டு போக போகும் பொழுது என் உற்றார் உறவினர்களெல்லாம் கூகாயன ஓலமிட்டு அலறிட ஓலமிட்டு அலறிட கூகாயன என் கிளை கூடிய போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா. என் உடல் வேண்டுமானால் யமன் எடுத்துக் கொள்ளலாம், ஆனால் என் ஆன்மாவை தடுத்து ஆட்கொள்ள நீயே வா கந்தா. தேர் மீது வா, மயில் மீது வா, எது மீதும் வா கந்தா. உன்னுடைய திருவடியை கண்டபின்தான் என்னுடைய உயிர் போக வேண்டும். யமன் வந்தாலும் சரி, உடலை வேண்டுமானால் கொண்டு போகலாம். என் ஆன்மாவை நீ விடுவாயோ? ஆன்மாவை என் ஆன்மா அழிய விடுவாயோ கந்தா? நல்லை குமரா சித்திரமயூர மந்திரமயூர சுந்தர மயூரத்தில் வந்த கந்தனே, திருச்செங்கோட்டம் மலையில் வீற்றிருப்பவனே கந்தா கந்தா கதிர் வேலவனே எழில் வேலவனே நல்லை கந்தா, உனக்கு தகுமோ எனக்கு நீ ஆசுகவி பாடவும் மதுரம் பாடவும் சித்திரம் பாடவும் சித்தாரம் என்னும் நான்கு கவி பாடவும் நீ அருளாயோ. மெய்ப்பொருள் பேசியவா பேசியவா சிவாய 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 சிவ சிவ சிவாய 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 சிவாய. மெய்ப்பொருள் பேசியவா என் உடலை யமன் எடுத்துக் கொள்ளலாம். உற்றார்கள் அழுதால் என்ன, தொழுதால் என்ன, யமன் என் உடலை கொண்டு போகட்டும். ஆனால் என் ஆன்மாவை அழிய விடுவாயோ கந்தா? உன் திருவடி தந்து என்னை உன்னுடன் கூட்டிச் செல்லாயோ கந்தா. கூமாயன என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் வேதியவா நாகாஜல வேலவனாலுகமித்யாகா சுரலோக இந்த லோகத்தில் உடைய சிகாமணியே மணிமகுடமாக இருப்பவனே நல்லை கந்தா.
பாருங்க மக்களே, தெற்கு வாசல்லேருந்து நல்ல வந்து மேற்கு வாசல் நோக்கி போய் கொண்டிருக்க பாருங்க. பின்னுக்கு இருக்க அந்த காட்சியை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. எவ்வளோ மக்கள் இன்றைக்கும் வந்து பாருங்க. இதில் வந்து தேவாரங்கள் திருவாசகங்கள்லாம் பாடிக்கொண்டு வந்து நிற்கணும் பார்த்தீங்களா. இதில் முன்னுக்கு பாருங்க மக்களே, சாமி வழி வீதி வந்து கொண்டிருக்கிற நேரம் இந்த ஆலயத்துக்கு முன்னுக்கு வந்து இப்போவும் மக்கள் ஆலயத்துக்கு உள்ளுக்க போகிறதும் வழியால் வழிபாடுகளை மேற்கொள்கிறதா இருக்கணும் பாருங்க. இதில் நிறைய மக்கள் இருக்கணும் பார்த்தீங்களா. ஆலயத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கணும். இதிலெல்லாம் கற்பூரங்கள்லாம் கொளுத்தி கொண்டிருக்கணும். இதில் பாருங்க மக்களை, முன்னுக்கு வந்து நிறைய புத்தகங்கள் போய் கொண்டிருக்கணும் பாருங்க. பாட்டாவை கையில் எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கணும்.